உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல கடந்த காலத்துல குரு சஞ்சாரம் பண்ணிட்டு வந்தார். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல குரு சஞ்சாரம் பண்ண போறார். குரு பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்றது தவறு கிடையாது. பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்தால் சுப விரயங்கிற பேர்ல சுப செலவுகள் நடக்கும். லோன் நல்ல முறையில் கிடைக்கும். கடன் கிடைத்தாலும் கடனை கட்டக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் சிறப்பாக இருக்கும். பன்னெண்டாம் இடம் தான் வெளிநாட்டு பயணம், தூரதேச பயணம், தாம்பத்திய வாழ்க்கை இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல குரு இருக்கிறனால கடந்த காலத்துல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, சில காலம் வேலை நிமித்தமா குழந்தைகளுடைய கல்விக்காக பிரிஞ்சிருக்கிறீங்க. இந்த காலகட்டத்துல ஒற்றுமையா சேர்ந்து வாழ போறீங்க. பன்னெண்டாம் இடம் தான் வெளிநாட்டு பயணம், தொலைதூர பயணம் குறிக்கக்கூடிய இடமா இருக்கிறனால உங்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். இந்த தமிழ் புத்தாண்டும் இந்த குரு பயிற்சியும் கடகராசி என்பவர்களுக்கு கடந்த காலத்துல அஷ்டம சனிங்கிற பேர்ல அசிங்கத்தையும் கேவலத்தையும் வீண்பழியும் செய்யாத குற்றத்திற்கு தண்டனையையும் துரோகத்தையும் அனுபவிச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் மீண்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு காலமா இந்த குரு பயிற்சி இருக்கிறதுனால சிறப்பான நல்ல பலன்களை மட்டுமே எழுபது சதவீதத்திலிருந்து தொண்ணூறு சதவீதம் அனுபவிக்க போறீங்க. உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயத்துல குரு இருக்கிறதுனால தொழில்ல புதுமைகளை புகுத்துறதுக்காக முதலீடு பண்ணி நிறைய விரை செலவு, நல்ல செலவு பண்ண போறீங்க. திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு திருமணம் நடக்கும் பொழுது அங்க சுப விரயம் நடக்க போகுது. குழந்தை இல்லாத தம்பதியரை பொறுத்த வரைக்கும் நீண்ட நெடிய நாட்களாக குழந்தை இல்லை, டெஸ்ட் பேபிக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கிறீங்க, நிறைய விரை செலவாயிட்டு இருக்குது. இந்த காலகட்டத்தில் செலவு பண்ணக்கூடிய செலவை பொறுத்த வரைக்கும் சுப விரயமா இருக்கிறனால குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். பிற்பகுதியில் மட்டும்தான் கிடைக்குங்கிறதுனால அக்டோபர் மாசத்துக்கு மேலே முயற்சி எடுங்க, கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். அதற்கடுத்து அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஐந்தாம் பார்வையினால குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானத்தையும் வாகனஸ்தானத்தையும் நிலபுலஸ்தானத்தையும் பார்க்கறதுனால, தாய் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தாயாருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளுக்காக மருத்துவ செலவு ஏற்பட்டு கடந்த காலத்துல கஷ்டத்தை தாயார் அனுபவிச்சிருந்தாங்கன்னா பரிபூரண குணமாவாங்க. வீடு வாங்க போறீங்க, நிலபுலங்கள் பிடிக்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க. ஆனா இதெல்லாம் லோன் போட்டு தான் செய்யணும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். குரு தன்னுடைய ஏழாம் பார்வையினால ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடங்கிறது எதிரி ஸ்தானம், சத்துருஸ்தானம், கடன் ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால லோன் வாங்கி தான் வீடு கட்டணும், லோன் வாங்கி தான் வாகனம் வாங்கணும். எந்த விதமான புது முயற்சிகள் இடத்துல கடன் ஏற்படத்தான் செய்யும். இருந்தாலும் கூட அந்த கடனை பொறுத்த வரைக்கும் பரிபூரணமாக கட்டி நாணயத்தோட மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால குரு பயிற்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை. குரு உங்களுக்கு சிறப்பான நல்ல விஷயத்தை மட்டுமே செய்வார்.